வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 44. எல்லோரும் விழித்து கொண்டிருக்க தியா எங்க என்று கேட்டான் தீரன். அவர்கள் அனைவரும் பதற்றமாக இருக்க, இங்க தான் பாஸ் நின்றுட்டு இருந்தாங்க, திடீர்னு காணோம் என்று திக்கி திணறி சொன்னான் சரவணன். தீரன் கோபமாக தன் பற்களை கடித்து கொண்டே, இடியட்ஸ், போய் தேடுங்கடா என்று சொல்ல எல்லோரும் தியாவை தேட ஆரம்பித்தனர். சரவணனை பார்த்து முறைத்த தீரன், உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் என்று தன் பற்களை கடித்து கொண்டே கேட்க, அப்பொழுது ஏதோ ஞாபகம் வந்தவனாக, பாஸ் மேடம் கீழே நடக்கிற ப்ரோக்ராமுக்கு போகணும்னு கேட்டாங்க, நான் வேணான்னு சொன்னதும் நான் வேணான்னு சொல்லிட்டேன், ஒருவேளை அங்கதான் போயிருப்பாங்களோ என்றதும், அப்ப இங்க நின்று ஏன் பேசிட்டு இருக்க, சீக்கிரம் போ என்று சொல்லிய தீரன் அவனுடன் கீழே நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு சென்றான். அந்த கூட்டத்திற்குள் தியாவை தேடிக்கொண்டே நடக்க அங்கு முன் வரிசையில் தியா நின்று கொண்டு ஸ்டேஜில் நடனமாடியவர்களை பார்த்து சிரித்தபடி கைத்தட்டி கொண்டு நின்று கொண்டிருந்தாள் தியா. அவளை பார்த்ததும் தான் தீரனுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. அவளுக்கு முன்னால் சென்று நின்ற தீரன் அனல் கக்கும் விழிகளால் தியாவை பார்த்தான். தியா ஏதோ பேச வர பலேரென்று அவள் கன்னத்தில் அறைந்தான் தீரன். அவ்வளவுதான், அந்த இடமே ஒரு கணம் நிசப்தமானது. தியாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றவன் லிப்டிற்குள் தியாவை தள்ளி அவனும் உள்ளே செல்ல தியா தன் கன்னத்தில் கை வைத்தபடியே நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்து முறைத்து கொண்டே நின்ற தீரன் எதுவும் பேசவில்லை. அவர்கள் அனைவரும் மேலே இருந்த பாட்டிக்கிற்கு சென்றனர். அங்கிருந்த ஊழியர்களை சரவணன் வெளியே வரச் சொல்ல இப்பொழுது தியாவும் தீரனும் மட்டுமே உள்ளே இருந்தனர். தீரனை பார்க்க பயந்த தியாவின் கவனம் அங்கிருந்த உடைகளுக்கு செல்ல அதை தொட்டு பார்த்து தன் விரல்களால் அதனை வருடி கொண்டிருக்க தீரனுக்கு கோபம் தலைக்கேறியது. அவள் அருகில் சென்றவன் அவளது தாடியை இறுக பிடித்தவாறு, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உன் காதுல ஏறாதா? இல்ல உனக்கு சுத்தமா அறிவே வேலை செய்யாதா? இப்பதானே போன்ல சொன்னேன் என்று தீரன் சற்று கடுமையாக கேட்க தியாவிற்கு அவன் கோபத்தை பார்த்து பயத்தில் கண்கள் கலங்கியது. அவளது கண்ணில் கண்ணீர் திரைகட்டி நிற்கவும் அவளது விழிகளை பார்த்து தீரனுக்கு மனம் கேட்கவில்லை. அவனது பிடியை தளர்த்தியவன் காற்றில் பறந்து கொண்டிருக்கும் அவளது கூந்தலை காதோரம் விலக்கிய தீரன், ஏன் பூனைக்குட்டி இப்படி பண்ற? உன்னை காணும்னு நான் எவ்வளோ பதறிட்டேன் தெரியுமா என்று தீரன் சற்று கோபம் தணிந்த தொனியில் கேட்க சட்டென அவனது நெஞ்சில் சாய்ந்து கொண்ட தியா, சாரி தீரா என்றாள். சாரி பூனைக்குட்டி, நானும் உன்கிட்ட இவ்வளோ ஹாஷா நடந்திருக்க கூடாது என்று சொல்ல தியா நிமிர்ந்து அவனை பார்த்து சிரிக்கவும் அவளது கள்ளம் கபடமில்லா புன்னகையில் தீரனது கோபங்கள் அனைத்தும் தொலைந்தே போயின. சரி, ஏன் நீ அங்க போன என்று தீரன் கேட்க, இல்ல தீரா, எனக்கு அந்த சாங் ரொம்ப பிடிக்குமா, அதனால அங்க எப்படி டான்ஸ் பண்றாங்கன்னு பார்க்க போனேன் என்று தியா சொல்லவும், என்ன சாங்கா என்று தீரன் புரியாமல் கேட்க, ஆமா, சமக் சொல்ல பாட்டு உனக்கும் பிடிக்குமா என்று தியா சொல்ல தீரன் அவளை குழப்பமாக பார்த்தான். அதான் நம்ம ஷாருக் கான் பாட்டு இருக்கே சமக் சொல்லோ என்று தியா பாடவும் தீரன் சிரித்து விட்டான். ஏன் தீரா பாட்டு நல்லா இல்லையா என்று கேட்க ஒன்றுமில்லை என்று தலையாட்டிய தீரன் அவளை இழுத்து அணைத்து கொள்ள தியாவும் அவனை கட்டி கொண்டாள். பிறகு அவளிடமிருந்து விலகிய தீரன் சரவணனிடம் கண்ணை காட்ட அங்கிருந்து அனைவரும் உள்ளே வந்தனர். தியா தான் தேர்வு செய்திருந்த உடைகளை காண்பித்தவள், பாரு தீரா, இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு என்று கேட்க, லூசு, போட போறது நீ தானே, உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோ என்றான். தியா அவனை காதலுடன் பார்த்தவள், போடுறது நான் தான், ஆனா பார்க்க போறது நீ தானே என்று தியா கேட்க அவளை பார்த்து புன்னகைத்த தீரன், பரவாயில்லையே பூனைக்குட்டி, செம்ம இம்ப்ரூவ்மெண்ட் என்றான். தியா புரியாதது போல் எதுக்கு என்று கேட்க அவள் காதருகே குனிந்தவன், ஆமா, உன்னை முழுசா ரசிக்க போறது நான் மட்டும்தான்னு இப்போவாச்சும் இந்த பேக்குக்கு புரிஞ்சுதே என்று தீரன் குறும்பாக சொல்லவும் தியா அவனை பார்த்து முறைத்து கொண்டே, தீரா நீ ரொம்ப பேட் பாய் ஆயிட்ட என்றாள். தீரன் அவளை பார்த்து ஆமா என்று கண்ணடிக்க தியா சரி சரி கொஞ்சினது போதும், ஃபர்ஸ்ட் இதில் ஏதாவது செலக்ட் பண்ணு என்றாள் தியா. அங்கிருந்த உடைகளை பார்த்த தீரன் அவனுக்கு பிடித்த ஒன்றை எடுத்து இது உனக்கு நல்லா இருக்கும் என்று சொல்ல, அப்ப இதையே ஓகே பண்ணிடலாம் என்றாள் தியா. அங்கிருந்த எக்ஸ்பர்ட்டை பார்த்தவன், இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா எல்லாமே ரெடி பண்ணிருங்க என்று சொல்ல, எஸ் பாஸ் என்றாள் அப்பெண். சரவணனை பார்த்த தீரன், பேமெண்ட் மற்ற எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ என்று சொல்லவும் ஓகே பாஸ் என்றான். தியாவை பார்த்த தீரன், சரி நாம் போலாமா என்று கேட்க, போலாம் என்றதும் தியாவை அழைத்து கொண்டு தீரன் செல்ல தியாவும் அவன் கையை இறுக்கமாக கோர்த்து கொண்டு அவனோடு வந்தாள். அப்பொழுது அங்கு வந்த அதிதி அவர்கள் இருவரையும் பார்த்து விட்டாள். பொறாமையில் பொங்கிய அதிதி, ச்சே, இந்த தீரன் கேவலம், இந்த பிச்சைக்காரியோட விடக்கூடாது, இவங்களை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேன் என்று தனக்குள்ளேயே திட்டம் போட்ட அதிதி தனது போனை எடுத்து பேசினாள். தியாவை அழைத்து கொண்டு சென்ற தீரனை பார்த்த தியா, தீரா நம்ம இப்ப எங்க போறோம் என்று கேட்க, டின்னர் முடிச்சுட்டு இன்னைக்கு நம்ம ரெசார்ட்டுக்கு போய் ஸ்டே பண்ணலாம் என்று தீரன் சொல்லவும், ஹை பீச் ரெசார்ட்டுக்கா என்று தியா கேட்க, ஆமாம் என்றதும் இருவரும் சந்தோஷமாக ரெஸ்டாரண்டிற்கு சென்று சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு வந்த ஒரு பெண் தீரனையும் தியாவையும் பார்த்து கொண்டே இருந்தாள். தியா சாப்பிட்டு முடித்து எழுந்து கை கழுவவும் அவளும் தியாவின் பின்னாலேயே வந்தாள். தியா கை கழுவி கொண்டிருக்க அவள் அருகில் வந்தவள், அம்மா உனக்கு எவ்வளோ ரேட்டு என்று அப்பெண் தியாவை பார்த்து கேட்க தியா அவள் பேசுவது புரியாமல் என்ன என்று கேட்டாள். இல்ல தீரன் சார் உனக்கு எவ்வளோ பே பண்றாருன்னு கேட்டேன் என்றாள். சாரி, நீங்க சொல்றது எனக்கு புரியல என்றதும், இல்லை, லாஸ்ட் டைம் எனக்கு 40K பே பண்ணாரு, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணுக்கு 50K பே பண்ணியிருக்காரு, அதான் உனக்கு எவ்வளோ பண்ணாருன்னு கேட்டேன் என்று சொல்லவும், நீங்கள் வேற யாரோன்னு நினச்சி என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்றாள் தியா. ஹே கமான், என்ன புரியாத மாதிரி நடிக்கிற? நீ தீரன் கூட பீச் ரெசார்ட்டுக்கு தானே போற என்று கேட்க தியா அதிர்ச்சியாக அவளை பார்த்தாள். அவர் கூட ஸ்டே பண்றதுக்கு தானே போற, அப்புறம் என்ன அப்பாவி மாதிரி சீன் போடுற என்றாள். தியா ஏதோ கேட்க வரும் முன், you know something, தீரன் எனக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா தீரனோட இருந்த அந்த ராத்திரியை என்னால் மறக்கவே முடியாது. நான் மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த எந்த பொண்ணாலையும் மறக்க முடியாது என்று ஏக்கத்தோடு அப்பெண் சொல்லவும் தியாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. தியாவை கவனிக்காமல் அப்பெண் மேலும் பேசிக்கொண்டே இருந்தாள். திரும்பவும் தீரன் கூட டேட்டிங்க்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் தீரனுக்கு ஒரு பழக்கம் இருக்கான், ஒரு டைம் யூஸ் பண்ண பொண்ணுங்களை திரும்ப யூஸ் பண்ண மாட்டாராம். அதனால நீ உன்னோட டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோ, அப்புறம் கிடைக்காது. Because he is so hot and super sexy என்று சொல்லிவிட்டு அப்பெண் அங்கிருந்து சென்றுவிட தியாவிற்கு உள்ளுக்குள் எரிமலையே வெடிக்க ஆரம்பித்தது. அவள் யார், ஏன் இப்படி சொன்னாள், அவள் சொன்னது தீரனை பற்றி தானா என்ற எண்ணற்ற கேள்விகள் எழ யோசித்து கொண்டே அங்கிருந்து வந்த தியா தீரனின் முன்னால் உட்கார்ந்தாள். தியாவின் முகம் மாறியிருந்ததை பார்த்த தீரன், ஏய் என்னாச்சு என்று கேட்கவும் தியா, ஒன்னில்ல போலாம் என்றாள். புனக்குட்டி, உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா என்று கேட்டுக்கொண்டே அவளிடம் வந்த தீரன் அவளின் நெற்றியில் கை வைக்க அவனது கையை எடுத்து விட்ட தியா, எனக்கு ஒன்றும் இல்லை, லைட்டா தலைவலிக்குது என்றாள். ஏய் என்ன சொல்ற, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா வா என்று தீரன் அழைக்க, இல்லை நான் வீட்டுக்கு போகணும் என்றாள் தியா. சரி வா என்று அவளை அழைத்து கொண்டு செல்ல காரில் ஏறிய தியா கண்களை மூடி தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாள். அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மையா? ச்ச, இருக்காது, தீரா அப்படிலாம் இல்லை என்று தியாவின் மனம் சொன்னது. ஆனா அவனே அன்னைக்கு சொல்லியிருந்தான்ல டேட்டிங் எல்லாம் பண்ணியிருக்கேன்னு என்று அவளது மூளை சொல்லியது. தியா யோசனையில் மூழ்கி இருக்க தீரனது கார் ஷெட்டிற்குள் சென்று நின்றதும் தியா கண்ணை திறந்து பார்த்தவள், நான் வீட்டுக்கு தானே போகணும்னு சொன்னேன், நீ இங்கேயே வந்த என்று கோபமாக தியா கேட்க, ஏய் நான் வரும்போது உன்கிட்ட சொல்லிட்டு தானே கூட்டு வந்தேன் என்றான் தீரன். நான் அதுக்கப்புறம் வேணாம் வீட்டுக்கு போகலான்னு தானே சொன்னேன் என்று சொல்லவும், சரி அதுக்கு என்ன வா என்று சொல்லிவிட்டு தீரன் ரெசார்ட்டிற்குள் செல்ல தியா மெல்ல அவன் பின்னால் சென்றாள். உள்ளே சென்றதும் தியா அமைதியாகவே இருக்க தீரன் தியாவின் பின்னால் வந்து கட்டிக்கொள்ள அவனை திரும்பி பார்த்த தியா, இங்க நான் இல்லாம வேற பொண்ணுங்க கூட வந்திருக்கியா தீரா என்று கேட்கவும் அவள் கேள்வியால் திடுக்கிட்ட தீரன் அவளிடமிருந்து விலகினான். என்ன கேட்ட நீ என்று தீரன் கேட்க, இல்லை, எனக்கு முன்னாடி என்ன மாதிரி பொண்ணுங்க கூட இங்கே வந்திருக்கியா என்று தியா கேட்கவும் தீரன் விழித்து கொண்டே நின்றான். அப்போ நீ இங்க வேற பொண்ணுங்க கூடலாம் இங்க வந்திருக்கியா என்று கேட்டாள் தியா. தீரன் என்ன சொல்வது என்று யோசித்து கொண்டே இருக்க, சொல்லு தீரா, உன்கிட்ட தானே கேட்கிறேன் என்றதும், உனக்கு யார் இதெல்லாம் சொன்னது என்று தீரன் கேட்க அவனது பதிலால் கோபமடைந்த தியா, யார் சொன்னா என்ன, அப்ப நீ இங்க நிறைய பொண்ணுங்க கூட வந்திருக்கல்ல என்று தியா கேட்கவும், ஏ லூசு, அதெல்லாம் எதுவும் இல்லை என்று தீரன் சொல்லவும் அவனது சட்டை காலரை பிடித்த தியா, இதை நான் கேட்டப்பவே ஏன் நீ சொல்லல தீரா என்று கேட்க அவளது கண்கள் கலங்கி கண்ணீர் கசிந்தது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.